நம்ம அல்லாஹ்வை வணங்குறோம், விளங்காம வணங்கிட்டோம். அவனுடைய அன்பை விளங்கணும், அவனுடைய அருளை விளங்கணும், அவனுடைய பாசத்தை விளங்கணும், அவனுடைய கோபத்தை விளங்கணும். யார் யார் கோபத்துக்கும் பயப்படுறோம், யார் யாரையோ திருப்திப்படுத்துறோம், யார் யாருக்காகவோ நடிக்கிறோம், வேஷம் போடுறோம். நம்மை கண்காணித்துக் கொண்டே இருப்பவன், நம்மை வளர்த்து கொண்டே இருப்பவன், நமக்கு உணவூட்டிக் கொண்டே இருப்பவன், நம்மை தூங்க வைத்து தூங்காதவன், அவன் யாருன்னே விளங்காம ஏதோ ஒரு கடமைக்கு வந்து தொழுதுட்டு போறது, கடமைக்கு வந்து இபாதத் செய்யறது. பெரியவர்களே, இதை விட பெரிய துரதிர்ஷ்டம் எதுவும் இல்லை. அல்லாஹ் நம்மை பாக்கியசாலிகளாக ஆக்குவான். அல்லாஹ் நமக்கு விளங்கி வணங்க தௌஃபீக் செய்வானா.